Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட ஜான்வரி 17 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. ஜான்வரி 18 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக, அதாவது ப்ரிடிக்ஷனாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதி வந்து அர்ஜுன்கிட்ட கால் பண்ணி பேசுகிறா. ஏண்டா நீ என்னமோ வந்து ரெண்டு பொண்டாட்டிக்காரனாமா அப்படிங்கிற மாதிரி உங்கள் சித்தப்பா ஒருத்தர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, அவரு அப்படிதான் சொல்லுவார், அவர் சொல்கிறதெல்லாம் பழிக்கும் அப்படிங்கிற மாதிரி. இந்த மேட்ரு சொல்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் சித்தப்பா ஒருத்தர் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னப்பயே வந்து அவர் ஜோசியம் பார்க்குறவர், அவர் என்ன சொன்னாலும் பழிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தவன், ஏண்டா நீ வந்து ரெண்டு பொண்டாட்டிக்காரனாமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னோடனே, ஐயையோ அவர் சொல்கிறது எதுவுமே பழிக்காது அப்படிங்கிற மாதிரி மாற்றி பேச ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா வந்து அவனுக்கு மேட்ரு என்ன அப்படிங்கிறது தெரியும்ல, நீ சொல்கிற இதெல்லாம் வந்து அவர் சொல்கிறாரு அப்படின்னு கேட்டுட்டு இருக்க அப்படிங்கிற நார்மலான சுச்சுவேஷனாக இருந்தால் அவன் வந்து ஒத்துருந்துருப்பான். ஆனால் வந்து அது நார்மல் சுச்சுவேஷன் கிடையாது. என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அதுதான் வந்து காவியா கூட வந்து ஒரு தப்பான நிகழ்வு நடந்துருச்சு அப்படிங்கிறப்ப வந்து அவனுக்கே தெரிஞ்சிருந்தது. ஸோ இந்த மேட்ரு வெளியே தெரிஞ்சால் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்ட்டாக தான் வந்து அவனுக்கு ரெண்டாம் தாரம் ரெண்டு தாரங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஜோசியர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ காவியாவை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் வச்சுருந்தோம். காவியா வந்து பார்வதியோட ரியல் சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி, அவங்க வந்து ரியல் தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி, இவங்க வந்து பணக்கார வீட்டு பொண்ணு, ஆனால் வந்து பார்வதி பிறக்கிறப்ப வந்து ஏதோ வந்து ஆசிரமத்தில் விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரிடிக்ஷன் இருந்தது. ஆனால் வந்து இப்போ வேற மாதிரி வந்து ஷோவை மாற்றிருக்கிறாங்க அப்படின்ட்டுருக்க. ஸோ பார்வதிக்கும் காவியாவுக்கும் பிளட் ரிலேஷன் எதுவும் இல்லை அப்படிங்கிறது புரியுது. இவங்க ரெண்டு பேரும் வந்து சிஸ்டர்ஸ் கிடையாது அப்படிங்கிறதும். ஸோ இவங்க ரெண்டு பேரையும் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறான். ஆல்ரெடி பார்வதி கூட கல்யாணம் ஆயிருச்சு. இப்போ வந்து காவியாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறான். வீட்டில் வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. சீக்கிரமாகவே வந்து வாந்தி எடுக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி தெரியுதுப்பா. காவியா என்னமோ வாந்தி எடுத்துருவா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது புரியுதுல. ஸோ அப்படிதான் நடக்க போகுதுன்னு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.